எளிய மக்களின் உரிமைக்காக பண்ணையார் அழித்தொழிப்பு இயக்கம் நடத்தியவர். சட்டத்தால் தண்டிக்கப்பட்டு சட்ட மேதையாக உயரம் பெற்றவர். தமிழ் பிள்ளைகளுக்காக தாய் தமிழ் பள்ளியை முதன் முதலில் நிறுவியவர். தமிழ் தேசிய உணர்வாளரும் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் தலைவருமான தோழர் தியாகு ஐயா அவர்களுடன் இன்றைய திராவிட முழக்கம்.
டெக்கான் ரோர் வலைக்காட்சிக்கும் அதன் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
கருப்பு பணத்துக்கு எதிராக அமலாக்கத்துறை சோதனைகள், லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனைகள் வரலாறே காணாத அளவுக்கு மோடி ஆட்சியில தானேங்க நடந்துட்டு இருக்கு. அப்படின்னா கருப்பு பணம் ஒளிஞ்சிருச்சுன்னு தானேங்க அர்த்தம்.
2014ஆம் ஆண்டு நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி தொடங்கியது. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அவர் அளித்த பெரிய வாக்குறுதிகளில் ஒன்று, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவேன், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன் என்பது. இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இன்னொரு பக்கம் ஊழலை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை வெளிக்கொண்டு வருவேன், வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கிற கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வந்து அதிலிருந்து ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் வைப்பிடுவேன் என்று அவர் வாக்களித்தார். 15 லட்சம் அல்ல, 15,000, 1500 கூட நடைபெறவில்லை. இந்த 10 ஆண்டு காலம் ஆயிற்று. இப்படி சொன்னதையே மறைப்பதற்குத்தான் அவருடைய அடிவருடிகள் முயல்கிறார். உண்மை என்னவென்றால், கருப்பு பணம் இந்த ஆட்சியிலே பெருகி இருக்கிறது. கருப்பு பணக்காரர்கள் தான் அவருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். இந்த கருப்பு பணத்தை மீட்பதில் அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பது மட்டுமல்ல, கருப்பு பணத்தை பெருகச் செய்து அதை தங்களுடைய ஆட்சியை நிரந்தரமாக்கிக் கொள்வதற்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்ல போனால், அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்குகிற திட்டத்தை தான் கருப்பு பண ஒழிப்பு திட்டம் என்று சொல்லுகிறார்கள். வங்கிகளிலிருந்து ஏராளமான கடன்களை இந்த பெரும் முதலாளிகளுக்கு அவர்கள் வாரி வழங்கி அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஓடிவிட்டார்கள். உண்மையில் அவர்கள் வெளிநாடுகளுக்கு இந்த ஆட்சியாளர்களால் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இவர்கள் யாரையும் திரும்ப கொண்டு வர முடியவில்லை. விஜய் மல்லையா, முகுல் சோக்ஷி, நீரவ் மோடி எல்லோருமே வெளியே போனவர்கள் போனதுதான். அவர்களை திருப்பி கொண்டு வருவதற்கான எந்த முயற்சியையும் அரசு செய்யவில்லை. வெளிநாடுகளுக்கு மோடி செல்லுகிற போது அவர்களுடனேயே சேர்ந்து விருந்துண்கிறார், விழாக்களிலே கலந்து கொள்கிறார். மோடி பாய் மோடி பாய் என்று அவர்கள் உரிமையோடு அழைப்பதும், இவர் முகுல் பாய் முகுல் பாய் என்று திருப்பி கொஞ்சுவதும் காட்சிகளாகவே பதிவாகி வெளியே வந்துள்ளன. அது பற்றி அவர்கள் எந்த சங்கடத்திற்கும் உள்ளாகவில்லை. இன்னும் சொல்ல போனால், இவர்களுடைய பணத்தை கொண்டுதான் இவர் தன்னுடைய அரசியல் வாழ்வை நிரந்தரப்படுத்திக் கொள்கிறார். குரோனி கேபிட்டல் என்கிற ஒட்டு முதலுக்கு ஒரு மிகச்சிறந்த சான்று மோடி தான். குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தபோது வைர வியாபாரியாக இருந்த கௌதம் அதானி குஜராத் அளவிலான ஒரு முதலாளியாக வளர்ந்தார். அவருடைய வளர்ச்சியும் மோடியின் அரசியல் வளர்ச்சியும் சேர்ந்தே நிகழ்ந்தன. அவர்களது நெருக்கம் எந்த அளவுக்கு என்றால் இருவர் பெயரையும் இணைத்து கௌதம் மொதானி என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்தது. என்றைக்கு அவர் இந்திய அரசியலுக்கு சென்று நாட்டின் பிரதமரானாரோ அன்று முதல் அதானியும் அனைத்திந்திய முதலாளியாக மட்டுமல்ல, உலக பெரும் பணக்காரர்களின் வரிசையில் சேர்ந்து விட்டார். மிகப்பெரிய கொரோனா நெருக்கடி போன்ற நெருக்கடிகளின் போது எல்லோரும் வேலை இழந்து, வாழ்விழந்து, உயிரிழந்து தவித்துக் கொண்டிருந்த போது அதானியும் அம்பானியும் மட்டும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருந்தார். அந்த காலம்தான் அவர்களது காட்டிலே மழை பெய்த காலம், அதுவும் பணமழை பெய்த காலம். டிமானிட்டைசேஷன், பணமதிப்பு நீக்கம் என்று சொல்லி சாதாரண மக்கள் கையில் இருந்த காசை செல்லாதடித்தார்கள். இங்கே பண பரிவர்த்தனை, நேரடி பண பரிவர்த்தனை இல்லை, எல்லாமே டிஜிட்டல் பண பரிவர்த்தனை தான் என்று சொன்னதன் மூலமாக சிறு வியாபாரிகள், தெருவோர கடை வைத்திருப்பவர்கள், காய்கறி விற்பவர்கள், தள்ளுவண்டி வைத்திருப்பவர்கள் எல்லோருடைய காசையும் பறித்துக் கொண்டார்கள். 2 ஆண்டு கழித்தும் அதனால் எந்த கருப்பு பணமும் வரவில்லை என்று இந்திய ரிசர்வ் வங்கியே சொல்லுகிறது. ஒரு பக்கம் பணமதிப்பு நீக்கம், இன்னொரு பக்கம் பணமதிப்பை தேடுவது மோனடைசேஷன். அரசிடம் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள், கட்டடங்கள், பழைய தொழிற்சாலைகள், தொடர்வண்டி நிலையங்கள், தொடர்வண்டி பாதைகள் எல்லாவற்றையும் கூவி கூவி விற்று அந்த பணம் அனைத்தையும் தனியாருக்கு கிடைக்க செய்திருக்கிறார்கள். தனியார் கையில் குவிந்திருக்கக்கூடிய அந்த செல்வம் வங்கிகளில் இருந்து அவர்களுக்கு கடனாக செல்லுகிறது. ஆனால் அது வட்டியும் வருவதில்லை, அசலும் வருவதில்லை, திருப்பி வருவதில்லை என்பதுதான் நிலை. இந்த பல லட்சம் கோடிகளை அதில் ஒரு பங்கை தங்களுக்கான தள்ளுபடியாக பெற்றுக் கொள்வதற்காகத்தான் போல் பாண்ட் ஸ்கீம் என்ற அந்த திட்டத்தையே கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக யார் யாரிடம் குறைந்த விலைக்கு அரசு சொத்துக்கள் விற்கப்பட்டனவோ அவர்கள் அதில் ஒரு பகுதியை சட்டப்பூர்வமாகவே வங்கிகளிலே கொண்டு போய் கட்சிகளுக்கு நன்கொடையாக செலுத்தினார்கள். 6 வருட காலம் இது தொடர்ந்து நடைபெற்றது. லட்சக்கணக்கான கோடிகள் இதன் மூலம் ஆளுங்கட்சி சம்பாதித்தது. நாட்டின் செல்வ வளம் சுருங்கியது, ஆனால் மோடியின் பலம் பெருகியது. பாஜகவின் கருவூலத்தில் ஏராளமான தொகை குவிந்தது. இந்த நாட்டுக்குள்ளே மட்டுமல்ல, வெளிநாடுகள், குறிப்பாக மோடி பகை நாடாக காட்டுகிற சீனத்திலிருந்து கூட இதற்கான பணம் வந்தது. கொரோனா காலத்தில் பிரதமர் நிவாரண நிதி, முதல்வர் நிவாரண நிதி என்றெல்லாம் துயர் துடைப்பு நிதிகளுக்கு பணம் சேர்ப்பதற்கு பதில் தனிப்பட்ட முறையில் PM CARES என்று சொல்லி பல ஆயிரம் கோடிகளை வசூலித்தார். அதற்கான கணக்கு இதுவரை வரவே இல்லை.
ஆக இந்த ஆட்சியில் வளர்ந்திருப்பவர்கள், செழிப்படைந்திருப்பவர்கள் பெருமுதலாளிகள் தான். மறுபக்கம் உழவர்கள் போராடுகிறார்கள், தொழிலாளர்கள் போராடுகிறார்கள், சிறுபான்மை மக்கள் போராடுகிறார்கள், தலித்துகள் போராடுகிறார்கள். இவர்கள் எல்லோரும் அடக்கி ஒடுக்கப்படுகிறார்கள். மாநிலங்களின் வரி வருவாய் முழுவதையும் மத்திய அரசு பறித்துக் கொள்கிறது. ஒரு சிறு பகுதி மட்டுமே திரும்பி வருகிறது. இந்தி பேசும் மாநிலங்களுக்கு அவர்கள் கொடுக்கிற வரிக்கு மேல் அதிகமான பங்களவை இந்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஒரு பாகுபாடான அணுகுமுறையைத்தான் இந்திய அரசு கடைபிடிக்கிறது. மோடி தன்னை சௌக்கிதார் என்று அழைத்துக் கொண்டார். அவர் சௌக்கிதார் அல்ல, சோர் என்று அன்றைக்கே குற்றம் சாட்டினார். சாதாரண திருடன் அல்ல, மிகப்பெரிய பகாசுர திருடன் என்பதைத்தான் இந்த 10 ஆண்டு கால ஆட்சி மெய்ப்பித்திருக்கிறது. இது நீடிக்க வேண்டும், நிரந்தரமாக நீடிக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். இந்திய மக்கள் கையில் இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இந்த வாக்குச்சீட்டின் மூலமாக இந்த கொடிய ஆட்சிக்கு முடிவு கட்டுவதுதான். அதன் மூலமாகத்தான் மக்கள் போராடுகிற வாய்ப்பு திறந்து விடப்படும். எல்லா சிக்கல்களும் தீர்கிறதோ இல்லையோ, சிக்கல்களை தீர்ப்பதற்கான போராட்டங்களுக்கான ஜனநாயக வெளி உருவாக்கப்படும். மோடி சேராதவர்களை ஒன்று சேர்த்திருக்கிறார், ஒன்று கூடாதவர்களை ஒன்று கூட்டியிருக்கிறார். இந்த மக்கள் ஒற்றுமை மக்களாட்சி முறையை மீட்கும் என்று நம்புவோம்.
பெண்கள் பாதுகாப்புக்கு மோடியின் கேரண்டி கடந்த 10 ஆண்டு தான் சாட்சின்னு சொல்லி பிஜேபி காரங்க சொல்றாங்களே, இதை பத்தி என்ன சொல்றீங்க ஐயா?
மோடி தன்னுடைய முதலாட்சி காலத்தில் எழுப்பிய முழக்கங்களில் ஒன்று பேட்டி பச்சாவ் பேட்டி படோ என்பது. மகளை காப்போம், மகளை படிக்க வைப்போம் என்பது. ஆனால் உண்மையில் இவருடைய ஆட்சியில் எந்த மகளை காத்தார்கள் என்று பார்த்தால், காஷ்மீரில் கத்துரா மாவட்டத்தில் ஒரு 8 வயது சிறுமி, இஸ்லாமிய சிறுமி, பழங்குடி மக்கள் மத்தியிலிருந்து வந்த சிறுமி, அவள் ஒரு கோயிலுக்குள்ளே வைத்து பாலியலாக கூட்டுப்பொருளுக்கு ஆளாக்கப்பட்டாள். குஜராத்தில் 2002 இஸ்லாமியர் இனப்படுகொலையின் போது பில்கிஸ் பானு கூட்டு வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார். அவருடைய குழந்தை பாறையிலே மோதி கொல்லப்பட்டது. அதிலே தண்டிக்கப்பட்ட சிறையில் இருந்தவர்களை விடுவிப்பதற்கு மோடி அரசு, குஜராத் அரசு உதவியதை இந்திய உச்ச நீதிமன்றமே அம்பலப்படுத்தியது. அதே போலத்தான் கர்நாடகத்தில் ஹிஜாப் உரிமையை மறுப்பதன் பெயரால் பெண்களுடைய கல்வி உரிமை பாதிக்கப்பட்டது. எல்லா வகையிலும் பெண்கள் பாதிப்புற்றார்கள். கூட்டு தொழில் முயற்சிகளை சிதைத்ததன் மூலம் சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்டு அதனால் ஏராளமான பெண்கள் வேலை இழந்தார்கள். இது நாடு முழுவதிலும் நிகழ்ந்தது. அவர்களுக்கு இருந்த எளிய வேலை வாய்ப்பு கூட பறிக்கப்பட்டது. மொத்தத்தில் சிறுபான்மை மக்களைப் போல, தலித் மக்களைப் போல பெண்களும் இந்த ஆட்சியினால் மிக பெரும் அளவில் பாதிக்கப்பட்டார்கள். பெண்களை பொறுத்தவரை இந்துத்துவ கண்ணோட்டத்தின்படி அவர்கள் மனித பிறவிகளாகவே மதிக்கப்படுவதில்லை. அவர்கள் ஏற்கனவே அவர்கள் போற்றுகிற பகவத்கீதையிலே சொல்லி இருப்பது போல அவர்கள் பாவை ஒளியிலே பிறந்தவர்களாக மதிக்கப்படுகிறார்கள். அந்த இழிந்த பார்வைதான் அரசிடமும் இருக்கிறது, மோடியிடமும் இருக்கிறது. பெண்களின் பாதுகாப்பு இன்றைக்கு பெண்கள் கையில் இருக்கிறதே தவிர அரசின் கையில் இல்லை. பெண்களுக்கான பாதுகாப்பை பெண்கள் தாமே போராடி உருவாக்கி கொள்ள வேண்டிய கட்டாயத்தை இந்த அரசு ஏற்படுத்தி இருக்கிறது.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, இதுக்கெல்லாம் மோடி அரசாங்கம் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு பெட்ரோல் டீசல் விலை என்னவாக இருந்தது, சமையல் எரிவாயுவின் விலை என்னவாக இருந்தது என்பது பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். 400 ரூபாயாக இருந்த சமையல் எரிவாயு உருளையின் விலை இன்றைக்கு 1000ஐ தாண்டி போய்விட்டது. இந்த 10 ஆண்டுகளில் 2 மடங்குக்கு மேல் இந்த விலை உயர்ந்திருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை, அதனுடைய கச்சா எண்ணெயின் விலை உலக சந்தையில் குறைந்தாலும் இந்தியாவில் அதனுடைய விற்பனை விலை குறைவதில்லை, கூடிக்கொண்டே போகிறது. அதற்கு ஒரு காரணம் இந்திய அரசு விதிக்கக்கூடிய வரி. மிக பெருமளவில் அதன் வழியாக வரி ஈட்டப்படுகிறது. உண்மையிலேயே பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதிலே அரசுக்கு அக்கறை இருக்குமானால் மத்திய அரசு தன்னுடைய வரியை குறைத்துக் கொள்ள வேண்டும். பல வகையான வரிகளும் அதன் மீது சுமத்தப்படுகின்றன. இல்லையேல் மிக குறைந்த விலையில் கொடுக்க முடியும். இந்தியாவின் அண்டை நாடுகளில் இருப்பதை விட இந்தியாவின் பெட்ரோல் டீசல் விலை அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. டீசல் விலை உயருமானால் சரக்குந்துகளின் கட்டணம் உயரும். சரக்குந்துகளின் கட்டணம் உயர்ந்தால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகிற காய்கறிகள், மளிகை பொருட்கள், உணவுப் பொருட்கள், துணி மற்ற எல்லாவற்றினுடைய விலையும் உயரும். ஆக பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்பது வாகனம் வைத்திருப்பவர்கள் மீதான சுமை மட்டுமல்ல, அது சாதாரண நுகர்வோர் மீதான சுமை, பொருட்களை வாங்கி பயன்படுத்தும் மக்கள் மீதான சுமை. இது அரசுக்கு நன்று தெரியும். ஆனால் இந்த விலைவாசி உயர்வை பற்றி அவர்கள் கவலைப்படுவதே இல்லை. இதன் மூலமாக ஏழை எளியவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள், நடுத்தர வர்க்கம் தான் பாதிக்கப்படும். ஏழை எளியவர்களுக்கு, நடுத்தர வர்க்கத்தினருக்கு, தொழிலாளி வர்க்கத்தினருக்கு எவ்வளவு ஊதிய உயர்வு கொடுத்தாலும் இந்த விலை உயர்வினால் அது அடிபட்டு போகும். ஒரு பக்கம் பெயர் கூலி உயரும், உண்மை கூலி குறைந்து போகும். இதுதான் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய விளைவாகும். இவ்வளவையும் செய்துவிட்டு இப்போது பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கான பழியை காங்கிரஸ் அரசின் மீது அல்லது மாநில அரசின் மீது சுமத்துவது, நாங்கள் 100 ரூபாய் குறைத்திருக்கிறோம் என்று அறிவிப்பது மக்களை எள்ளி நகையாடுவதாகும். 1000 ரூபாய் உயர்ந்த பிறகு 100 ரூபாய் குறைப்பதனுடைய பொருள் என்ன? சரி, அப்படி குறைத்த பிறகு இந்த குறைவு எவ்வளவு காலத்துக்கு? அடுத்து வரக்கூடிய விலை உயர்வை தடுத்து நிறுத்துவோம், இனி விலையை உயர்த்த மாட்டோம், வரியை உயர்த்த மாட்டோம் என்று அரசினால் நம்பகமாக உறுதியளிக்க முடியுமா என்றால் அதுவும் முடியாது. பிறகு உயர்த்துகிற போது இது உலக சந்தை தீர்மானிக்கிற விலை என்று சமாதானம் சொல்லி வருவார்கள்.
அக்னிபாத் திட்டம், இளைஞர் நலன், போதைப் பொருள் சர்ச்சைகள் மோடி ஆட்சியில் உங்கள் கருத்து என்ன?
இந்தியாவில் இன்றைக்கு இளைஞர்களுடைய பண்பாட்டை சீரழித்துக் கொண்டிருப்பது போதைப் பொருள் கலாச்சாரம். இந்த போதைப் பொருள் இங்கே கைப்பற்றப்பட்டது, அங்கே கைப்பற்றப்பட்டது என்றெல்லாம் செய்தி வருகிறது. ஆனால் நாட்டிற்குள் அது நுழைவதற்கான முக்கியமான வழி என்பது குஜராத்தில் இருக்கிற அதானி துறைமுகம். அந்த துறைமுகத்திலிருந்து இதுவரை 1 கிராம் போதைப் பொருள் கூட கைப்பற்றப்பட்டது இல்லை என்பதுதான் உண்மை. போதைப் பொருளை பயன்படுத்தி கொண்டு அரசியல் பகைவர்களை பழிவாங்குவது அல்லது மதத்தை பார்த்து அதன் அடிப்படையில் தனக்கு போட்டியாளர்களை பழிவாங்குவது என்ற நடைமுறையைத்தான் அரசு கடைபிடிக்கிறது. போதைப்பொருள் வணிகத்திலும் போதைப்பொருள் கடத்தலிலும் பெருமளவுக்கு ஆதாயம் அடைகிறவர்களாக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்களே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இளைஞர்களின் வேலைவாய்ப்பை அடியோடு கெடுத்துவிட்டு, இன்னும் சொல்ல போனால் இராணுவத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பையும் கூட அக்னிபாத் திட்டத்தின் மூலமாக பறித்து கொண்டார்கள். ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் ஒரு ஆண்டில் கூட 2 கோடியோ 1 கோடியோ 50 லட்சமோ புதிய வேலை வாய்ப்புகளை தோற்றுவித்ததாக வரலாறு இல்லை. ஸ்டாட்டிஸ்டிக்கல் பியூரோ ஆஃப் இந்தியா அது வெளியிடக்கூடிய புள்ளி விவரங்களை மறைத்தும் மாற்றியும் வெளியிட்டார்கள் என்று அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களை குற்றஞ்சாட்டிவிட்டு பதவி விலகிய நிலைமை ஏற்பட்டது. அதே நேரத்தில் இந்திய பொருளாதாரத்தை கண்காணிப்பதற்கான தற்சார்பான மையங்கள் வேலையில்லா திண்டாட்டம் பெருகி இருப்பதாக சொல்லுகின்றன. மிக அண்மையில் வந்திருக்கிற உலக தொழிலாளர் அமைப்பு ILOவினுடைய புள்ளிவிவரங்களோடு கூடிய அறிக்கை இந்தியாவில் வேலைவாய்ப்பு துறையில் ஒரு இருண்ட சூழ்நிலை காணப்படுவதாக சொல்லுகிறார். இளைஞர்களை இவ்வாறு கிளர்ச்சி அடையக்கூடிய இளைஞர்களை மதவெறியர்களாக, ஜாதி சண்டை போடுகிறவர்களாக மாற்றி போதையில் ஆழ்த்தி அதன் மூலம் ஆட்சியாளர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முற்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. எல்லா விதமான நெருக்கடிகளுக்கும் மூலமாக இருப்பது இளைஞர்களிடம் இருக்கிற இந்த கொடிய வேலையில்லா திண்டாட்டமாகும். மிக அண்மையில் இந்திய அரசுடைய இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் 4 பிரிவினருக்கு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னார். யுவ, மகிழா, அன்னதாத்தா, கரீப் என்றுதான் அவர் இந்த 4 பிரிவையும் சொன்னார். அதாவது இந்த 4 பிரிவினர் மீதும் இந்த 10 ஆண்டுகளில் கவனம் செலுத்தப்படவில்லை என்பதற்கான ஒப்புதல் வாக்குமூலம் தான் அது.
வறுமையை ஒழிப்பதாக புள்ளிவிவரங்களை திரித்து காட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் 80 கோடி பேருக்கு அரசு உணவு கொடுத்தால்தான் பசியாற முடியும் என்கிற அளவுக்கு வறுமை தாண்டவமாடுவதை அரசு கொடுக்கக்கூடிய சாதனை புள்ளி விவரங்களை காட்டுகின்றன. ஆக இளைஞர்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், பெண்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். உழவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் தலைநகரத்திற்கு சென்று போராடுகிற உரிமை கூட மறுக்கப்படுகிறது. எல்லையில் அரண் அமைப்பது போல, அகழி அமைப்பது போல சாலையில் ஆணி அடித்து அவர்களது நடமாட்டமே கட்டுப்படுத்தப்படுகிறது. புல்டோசர்களை பயன்படுத்தி போராடுகிறவர்களின் வீடுகள் இடிக்கப்படுகின்றன. இப்படி அடுக்கடுக்காக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக எல்லா தரப்பட்ட மக்களும் இந்த ஆட்சியினால் நசுக்கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக இளைஞர்கள் என்று சொல்ல வேண்டும்.
மோடி 3.0 நடந்துவிட்டால்
மோடி இத்தனை எதிர்ப்பையும் மீறி மோசடிகளை கொண்டு, மதவெறி ஜாதி வெறியை கொண்டு, பணத்தை வாரி இறைத்து ஆட்சிக்கு வந்து விடுவதாக வைத்துக் கொள்வோம். மோடிக்கு எதிராக வாக்களித்த, உணர்வுபூர்வமாக வாக்களித்த மக்கள் அதனால் மோடி ஆதரவாளர்களாக, மோடி பக்தர்களாக மாறிவிடப் போவதில்லை. மோடியை எதிர்த்து போட்டியிடுகிற கட்சிகள் கூட சரணடைந்து விடலாம், சமரசமாகி விடலாம். ஆனால் மக்கள் ஒருபோதும் சமரசமாக மாட்டார்கள், சரணடைய மாட்டார்கள். அவர்கள் வேறு வழிகளில் தங்களுடைய போராட்டங்களை தொடரத்தான் செய்வார்கள். இன்றைக்கு மோடி நுழைய முடியாத கிராமங்கள் பஞ்சாபிலே உள்ளன. காரணம் அந்த உழவர்களுடைய போராட்டம் தான். பஞ்சாபிலே ஒரே ஒரு இடத்திலே வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை கூட அவருக்கு கிடையாது. ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நெருங்கிய கூட்டணி கட்சியாக இருந்த அகாலிதளம் இன்றைக்கு பாஜகவை தீண்டத்தகாத கட்சியாகவே கருதுவதற்கு இதுதான் அடிப்படையாகும். அந்த உழவர்களுடைய எதிர்ப்பு தான் அடிப்படையாகும். ஆக பாரதிய ஜனதா கட்சி தனக்கு இருந்த ஆதரவு தளங்களை எல்லாம் இழந்து விட்டது. இந்த நிலையில் மோசடி வழியாக அல்லாமல் வேறு எந்த வழியிலும் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. அப்படி மீறி ஆட்சிக்கு வருவாரானால் மக்கள் போராட்டங்கள் அதனை எதிர்கொள்ளும். மோடியால் ஆட்சியில் தொடர முடியாத நிலை ஏற்படும்.
கச்சத்தீவு உண்மையிலேயே யாரோடதுங்க?
1974ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான ஒப்பந்தத்தின்படி கச்சத்தீவு இலங்கைக்கு தரப்பட்டது. கச்சத்தீவை பொறுத்தவரை நாங்கள் எங்கள் இயக்கத்தின் சார்பில் தொடக்கத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருப்பது, கச்சத்தீவு இந்தியாவுக்கா இலங்கைக்கா என்பது அல்ல கேள்வி. கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை யாரும் இந்தியாவிடம் கொடுக்கவில்லை. கடைத்தாங்கையை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பது போல தமிழ்நாட்டுக்கு சொந்தமான ஒரு நிலப்பரப்பை இந்தியா எடுத்து இலங்கைக்கு கொடுக்கிறது. இதன் மூலமாக அவர்கள் சில ராஜதந்திர வெற்றிகளை பெறுவதாக சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் கச்சத்தீவை இழந்ததால் நாம் ஏராளமான மீனவர்களுடைய உயிரை இழந்தோம். நேற்று வரையிலும் கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். கச்சத்தீவு அன்றைக்கு அப்படி தாரை வார்க்கப்பட்ட போது அன்றைக்கு இருந்த திமுக ஆட்சி எதிர்த்தது. எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அனைத்து கட்சி தீர்மானம் இயற்றின. நாடாளுமன்றத்தில் திமுக சார்பில் செழியனும் அதிமுக சார்பில் நாஞ்சில் மனோகரனும் அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூக்கையா தேவரும் கச்சத்தீவு கொடுப்பதை எதிர்த்து பேசினார்கள். ஆனால் உங்களுக்கெல்லாம் இதில் எந்த உரிமையும் இல்லை என்று இந்திய அரசு சொல்லிக் கொண்டது. இது நமக்கு ஒரு பெரிய ஆபத்து. தமிழ்நாட்டினுடைய ஒரு நிலப்பரப்பை இந்திய அரசு நினைத்தால் அயல் நாட்டுக்கு எடுத்து கொடுத்து விட முடியும். நாளைக்கு சென்னையை தூக்கி இன்னொரு நாட்டுக்கு கொடுத்தாலும் யாரும் தடுக்க முடியாது. இது தமிழர்களுடைய அவல நிலையை, அடிமை நிலையைத்தான் காட்டுகிறது. இதனால் நம்முடைய மீனவர்கள் இழப்புக்கு ஆளாகி இருக்கிறார். ஆனால் கச்சத்தீவை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு அது பற்றி பேசுகிற தகுதியே கிடையாது. இப்போது அயலுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் மோடி ஆட்சிக்கு வந்த புதிதில் அயலுறவுத்துறை செயலராக இருந்தார். அப்போது RTI மூலமாக அவரிடம் தகவல் கேட்கப்பட்ட போது அவர் சொன்னார், கச்சத்தீவை நாம் கொடுத்து விடவில்லை, தாரை வார்க்கவில்லை, விட்டு கொடுக்கவில்லை, ரெண்டு நாடுகளுக்கிடையில் எல்லையை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அப்படி ஒழுங்குபடுத்தும் போது கச்சத்தீவு அந்த பக்கம் போயிருக்கிறது. இது சாதாரணமான ஒரு நடவடிக்கை தான், இதுல எந்த தவறும் இல்லை, கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதில் தவறில்லை என்றுதான் ஜெய்சங்கர் அப்படி சொன்னார். சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தபோது இந்திய அரசு தரப்பில் சொல்லப்பட்டது என்னவென்றால், கச்சத்தீவை மீட்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை, கொடுத்தது கொடுத்ததுதான். ஏனென்றால் மீட்பது என்று சொன்னால் நாம் இராணுவ படையெடுப்பு நடத்த வேண்டும் என்று பொருள். அதற்கு இந்திய அரசு அந்நியமாகவில்லை என்று அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இந்த நேரத்தில் கச்சத்தீவை இவர்கள் பேசுவதற்கு காரணம், இந்த தேர்தலில் இருக்கிற மையமான வினா, மோடி ஆட்சி தொடர வேண்டுமா வேண்டாமா என்ற வினா. இதை திசை திருப்பி கச்சத்தீவு போன்ற வேறு விஷயங்களில் கவனத்தை செலுத்துமாறு செய்வதுதான் அவருடைய முயற்சி. இப்போதும் கூட கச்சத்தீவை தமிழ்நாட்டுக்கு மீட்டுக் கொடுப்போம் என்று அவர்கள் உறுதி கொடுக்கவும் இல்லை, அதற்கு ஒரு வழி காட்டவும் இல்லை. ஆக எதிர்கட்சிகளுடைய பிளவை தூண்டுவது, தேர்தலின் மைய வினாவை மடைமாற்றுவது, இந்த நோக்கத்தோடு தான் இப்போது கச்சத்தீவு பேசப்படுகிறது.